இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் 28 வசனம் 5. அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எந்த தீங்கும் அணுகாதபடி ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறவர். பிரியமானவர்களே, பயங்கரமான கப்பல் சேதத்தை தாண்டி மெலித்தா தீவுக்கு வருகிறாங்க. அங்கேயும் பவுலுக்கு விரோதமாய் அனல் உரைத்து ஒரு விரியன் பாம்பு பவுலை கவி கொண்டதாம். எப்படியாவது பவுல் மரித்து போய்விடுவார் அப்படின்னு எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நெடு நேரமாகியும் பவுலுக்கு ஒன்றும் நடக்காததை கண்டு வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்களாம். பிரியமானவர்களே, பயங்கரமான ஒரு சேதம், எப்படியாவது இந்த பவுலுடைய சாப்டர் முடியும் அப்படின்னு அநேகருடைய கண்கள் பார்த்து கொண்டிருந்தது. நெடு நேரமாய் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. எவ்வளோ பிரச்சனையை தாண்டி இந்த பவுல் வந்திருக்கிறாரு. ஆனாலும் மறுபடியுமாய் இந்த பிரச்சனை பவுலை விடல. ஆனால் சேதம் அணுகாதபடி கர்த்தருடைய கரம் பவுலை பாதுகாத்தது. பிரியமானவர்களே, எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள், எல்லாரும் பிரமிப்படைந்தார்கள். எப்படி இது நடந்தது என்று சொல்லி ஆச்சரியப்படும் வகையில கர்த்தர் பவுலுடைய வாழ்க்கையில பயங்கரமான ஒரு பாதுகாப்பை கொடுத்தார். இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. நம்மை பாதுகாக்கிறவர் நம்முடைய ஆண்டவர், இஸ்ரவேலை காக்கிற தேவன். அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் சேதப்படுத்தாதபடி பாதுகாக்கிறவர். எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்கிறவர். போக்கையும் வரத்தையும் பாதுகாக்கிறவர். இரவில் உண்டாகிற பயங்கரம், பகலில் பறக்கிற அம்பு, இருளில் நடமாடி கொண்டிருக்கிற கொள்ளை நோய், மத்தியானத்தில் பாழாக்கிற சங்காரத்திலிருந்து அவரே நம்மை பாதுகாக்கிறவர். அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளாக வரும்போது நிச்சயமாய் இந்த அடைக்கலம் நம்மையும் நம்ம குடும்பத்தையும் பாதுகாக்கும். ஒரு சேதமும் அணுகாதபடி கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். சேதம் அணுகாதபடி பாதுகாக்கிறவர் அப்பா. எவ்வளோ பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், எவ்வளோ வியாதிகள், தேசத்துல பயங்கரமான விபத்துகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் சேதமின்றி பாதுகாக்கிறவர். எல்லா சத்துருவின் கிரியைகளிலிருந்து ஆண்டவர் எங்களையும் எங்க குடும்பங்களையும் என் ஆண்டவர் வேலி அடைத்து பாதுகாக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆச்சரியமாக நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.